வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு கோவிலில் சாப்பிடக்கூடிய சர்க்கரை பொங்கல் வீட்டிலே சுலபமாக ஈஸியாக எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்க போகிறோம். நம்ம KINGS Tamizha சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த மாதிரி ஒரு கப்பில் ஒரு 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இது கடையில் வாங்கின அரிசி தான். இதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து கடாய் சூடாக்கிட்டு பாசி பருப்பை அதில் சேர்த்துட்டு பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் வறுத்து எடுங்க, இல்லாட்டினா அது அடி பிடிச்சிரும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டு இதை அந்த அரிசியோடு சேர்த்துட்டு பாருங்கள், நம்ம வறுத்து எடுத்த பருப்பை அரிசியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவி அரிசியை நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சாலும் ஓகே தான். இல்லை ஒரு 10 நிமிஷம் கூட நீங்கள் ஊற வச்சாலும் ஓகே தான்.
இப்போ நான் எந்த கப்பில் அரிசி எடுத்தனோ அதே கப்பில் 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப்புக்கு 4 கப் அந்த மாதிரி நம்ம எடுத்துருக்கிறது 1.5 கப், அதனால் 6 கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். அரிசிக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம இப்போ ஊற்றியாச்சு.
இப்போ இதில் நம்ம கழுவி வச்ச அரிசி பருப்பு ரெண்டையும் நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை நீங்கள் வடிச்சிடணும். அரிசி எல்லாத்தையுமே நாம் இப்போ சேர்த்தாச்சு. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 விசில் வந்து விட்டுக்கலாம். ஒவ்வொருத்தவங்க குக்கரை பொறுத்து இருக்குது. சில பேருக்கு 2 விசில் விட்டாலே நல்லா குழஞ்சிடும். பார்த்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு நாட்டு கருப்பட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் நாட்டு கருப்பட்டி 2 வட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா இடித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம கருப்பட்டி பால் தயார் பண்ணிடலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை நான் அடுப்பில் வச்சுருக்கேன்.
கருப்பட்டியும் இடித்து வச்சுட்டேன். இதை வந்து அந்த பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். கருப்பட்டியை பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப்பு, அதாவது கொஞ்சம் அந்த கருப்பட்டி இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். சும்மா நமக்கு கருப்பட்டி பால் வரணுன்றதுக்காக தான் தண்ணி சேர்த்தாச்சு. அடுப்பும் ஆன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பட்டி உருகி நமக்கு கருப்பட்டி பால் வந்து தயாராக போகிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இந்த மாதிரி கொதித்து நமக்கு கருப்பட்டி பால் வந்து தயாராகிடும். இப்போ இதை ஒரு ஓரமாக நம்ம வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா 5 விசிலுக்கு அப்புறமா நான் இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா பூ போல் வெந்துருச்சு. இப்போ ஒரு கரண்டி எடுத்து அரிசியை வெந்த சாதத்தை நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா குழஞ்சிருச்சு. ஓரளவுக்கு சாதத்தை ஃபுல்லாக நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்கங்க. நான் நல்லா மசிச்சுட்டேன். இதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கருப்பட்டி பாலை அரிப்பில் அரிச்சுக்கலாம். ஏன்னா தூள் ஏதாவது இருக்கும், அதனால் நம்ம அரிப்பில் அரிச்சுக்கலாம். நீங்கள் சர்க்கரை பால் கூட ரெடி பண்ணி ஊற்றலாம். வெள்ளைப்பாகு வந்து செஞ்சு ஊற்றலாம். வெல்லம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் பாகு காய்ச்சி அதுக்கு ஊற்றலாம். நான் வந்து நாட்டு கருப்பட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கருப்பட்டி பால் சாதத்தோட நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஏலக்காய் நச்சு சேர்த்துருக்கேன். இதோட ஒரு 10-15 முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 10 சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இது பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுக்கணும். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துட்டு நம்ம கிண்டி வச்சுருந்த பொங்கலில் வந்து இந்த முந்திரியை வந்து சேர்த்துடலாம். நெய் முந்திரியை வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த நெய் முந்திரி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பொங்கலை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து நம்ம கோயிலில் செய்கிற மாதிரியே வேணும்னா சாப்பிட்ற கற்பூரம் ஒன்று வந்து விற்கிது கடையில். அதை வாங்கி கொஞ்சமாக ஒரு துகள் சேர்த்துக்கோங்க. அப்படியே கோயிலில் சாப்பிட்ற பொங்கல் மாதிரியே இருக்கும். இப்பையும் ஒன்றும் குறைச்சல் இல்லைங்க, அப்படியே கோயிலில் சாப்பிட்ற பொங்கல் மாதிரி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா கருப்பட்டியை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லத்தை கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.